வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கு Iruvatchi. அண்மையில் இந்த செடியினுடைய கிளைகளை நான் கவாத்து பண்ணேன். கவாத்து பண்ணேன் அது அந்த கிளைகளை கீழே எரியாமல் ஒரு சின்ன தொட்டியில் போட்டு cocopeat இல் அந்த குச்சிகள் எல்லாத்தையும் நட்டேன். நட்ட குச்சிகள் பாருங்கள், எல்லாமே வந்துடுச்சு. எல்லாம் வேர் பிடிச்சி தலை தலை தலைன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. பூக்கள் விட அழகாக பூவும் கொடுத்துடுச்சு இது. இப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒன்பது செடி அநேகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் உள்ள. அந்த செடிகளை நாம் இது மாதிரி சின்ன சின்ன கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னால், ட்ரேயில் போட்டோம்னு சொன்னால் அது சேல்ஸ் ஆகிடும். அது மாதிரி நீங்கள் கவாத்து செய்கிற எந்த ஒரு குச்சியாக இருந்தாலும் தயவுசெய்து தூக்கி எறியாதீங்க. அதை வந்து இது மாதிரி ஒரு சின்ன தொட்டிலேயோ கவர்லேயோ நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஜம்முன்னு சொல்லிட்டு அது செடிகளை வந்துடும். சரியா? நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம்.